மாலை வணக்கங்கள். நல்ல அருமையான மதிய நேரம். நிச்சயமாக அந்த மதிய உணவுக்கு பின்பு நியாயமாக செய்ய வேண்டிய அந்த ஓய்வு நம்ம எல்லாம் மாற்றி விட்டிருக்கிறது இப்ப. ஏன்னா நன்றி சொல்லக்கூடிய இந்த தருணமாக நான் பார்க்கிறேன். ஏழு நாட்கள் என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது ஏழு நாட்கள் வந்து நம்ம குடும்பத்தை மாதிரி ஒரு, ஒரு ஃபேமிலியை வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி அங்க நாம் எதிர்பார்க்கிற ஒரு ஆலயத்தை தரிசனம் பண்ணி அதை பக்குவமா கூட்டி திரும்புற ஒரு வேலை என்பது சாதாரண வேலையா கிடையாது. அதை நான் அனுபவிச்சிருக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய முப்பத்தி ரெண்டு வருஷம் சர்வீஸ் எல்ஐசியில கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் வந்து நான் வந்து என்னுடைய ஃபேமிலியோட எவ்ரி டூ இயர்ஸ் ஒன்ஸ் நாங்க மூணு பேரும் டிராவல் பண்ணுவோம். நார்த் இந்தியாவுக்கு, சவுத் இந்தியாவுக்கு. ஒன்லி ஃபேமிலி மட்டும் தான், my family மட்டும் தான், நோ குரூப் டூர். என்னுடைய என்னுடைய லைஃப் கேரியர்ல this is the first time ஒரு குரூப்பா நான் வரேன். என்ன காரணமா நான் வந்தேன்னு கேட்டீங்கன்னா, சரி இது ஆன்மீக யாத்திரை, நமக்கு அந்த அளவுக்கு ஒரு பொறுமையும் பக்குவமும் கிடையாது. ஸோ அதனால இப்படிப்பட்ட நிலை உள்ளவங்களோட நம்ம செல்லும் பொழுது நமக்கான ஒரு அஹ், நியாயமான அந்த உணர்வு இருக்கும் அப்படின்றதுனால நான் அந்த யாத்திரையில குரூப்ல சேர்ந்தேன். ஆனா அந்த குரூப்ல சேர்வதற்கு முன்பு பல யாத்திரை ட்ரிப்பை நான் வந்து அனலைஸ் பண்ணேன். ஆனா என்ன எ- எவ்வளவு நான் நிறைய ட- இந்த டிராவல்ஸ் ஏஜென்சில போயிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு டிராவல் ஏஜென்சி ரெகுலரா நான் போயிட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு இந்த சுந்தர் டிராவல்ஸ் அப்படின்ற ஒரு டிராவல்ஸ் எனக்கு அஹ், அறிமுகப்படுத்துது இந்த மனைவி. அப்ப எனக்கு கேட்டது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க பேஸ் வந்து கோயம்புத்தூர் அப்படின்றதுனால அந்த சுந்தர் டிராவல்ஸ் பேஸ் கோயம்புத்தூர் அப்படின்னாங்க. இவங்க கோயம்புத்தூர், என் மிஸ்ஸஸ் வந்து நேட்டிவ் கோயம்புத்தூர். நேச்சுரலா எனக்கு இந்த கோயம்புத்தூர் மக்களோட கொஞ்சம் ஒரு மரியாதையும் ஒரு ரொம்ப ஒரு இது இருக்கும். என்ன காரணம்னா அவங்களுடைய பேச்சு பழக்கம் ரொம்ப மரியாதையான ஒரு செயலா தெரியும். இவரை ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணேன். அவர் பேசுற விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒண்ணுமே பேசல, நான் பேசுறேன்னு சொல்லி உடனே அடுத்தது நாங்க அந்த டூருக்கு உண்டான பைசாவை பே பண்ணிட்டேன். ஆனா எனக்கு வந்து நான் ரெண்டு கடந்த ஆண்டுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் எவ்வளவு என்னுடைய என்கிட்ட வந்து ஒரு ஐம்பது அறுபது ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க என்கிட்ட டீம்ல, என் டீம்ல ஒர்க் பண்றாங்க. நான் அவங்கள மோட்டிவேட் பண்றதுக்காக என் கூட ஒருத்தர் வந்துருக்கிறார். மோட்டிவேட் பண்றதுக்காக எவ்ரி ட்வைஸ் இன் இயர், ஆண்டுக்கு இரண்டு முறை என்னோட ஒரு நாற்பது பேரை இந்த மாதிரி ஒரு டூர் கூட்டு போவேன். அது ஆர்கனைஸ் ஃபுல்லாக நான் தான் பண்ணுவேன். இப்ப எப்படி அசோக் சார் பேசுறாரோ நடந்துக்கிறாரோ அதே மாதிரிதான் என்னுடைய ஆக்டிவிட்டிஸ் பிஹேவியர்லாம் இருந்திருக்கு. ஆனால் எனக்கு இவரை விட இவரை கோவப்பட்டான்னு என்னால சொல்ல முடியாது. ஆனால் நான் பயங்கர டென்ஷன் ஆவேன், கோவப்படுவேன். அதை கண் கூட பார்த்து ஒரே பக்கத்துல இருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் வந்து உள்ள நிறைந்த இந்த ஒரு டூர்ல வந்து மிஸ்டர் அசோக்குடைய அந்த ஒர்க் வந்து பெரிய பாராட்டக்கூடிய விஷயம், ரெண்ட பாக்கியமான விஷயம் அது. என்னன்னா டூரு கூட ஒரு யாத்திரையை வந்து ரெண்டாவது நான் பார்த்த வகையில் என்ன பார்க்கறேன் அப்படின்னா, என்னெல்லாம் அவர் கண்டுக்கிற மாதிரி நான் பார்க்கல, என்ன ஃபீலும் பண்ணல, என்னெல்லாம் அவர் கேரே எடுக்கல. என் பேர் இன்னும் முழுமே தெரியாது, அதான் அது முக்கியம். ஆனால் அவர் எடுத்துக்கிட்ட விதம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வயதானவர்கள், அப்புறம் இந்த வயது முதிர்ந்த பெண்கள் லேடிஸ் இருக்கிறாங்க பாருங்க, ஸ்பெஷல் கேர் எடுத்துக்கிட்டார். அதெல்லாம் உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா இந்த டூர் யாத்திரையில வந்து அதுதான் முக்கியம். நம்ம ஒரு ஒரு இதா வந்துடுறோம், நம்ம நம்ம செல்ஃப் கேர் எடுத்துக்கிறோம். ஆனால் நம்ம கூட வரக்கூடிய அந்த பெண்களும் சரி, வயது முதிர்ந்தவர்களையும் அதை பாதுகாத்து கொண்டு போறது என்பது பெரிய விஷயம். அதை வந்து இவர் பண்றாரு. யாரு? Tour organiser, tour operator owner, பெரிய விஷயம். அந்த ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிருந்தோம், ராமர் கோயில் கோயில், அங்க செருப்பு விடணும் எல்லாரும். அந்த செருப்பு விடுறதுக்கு என்ன, நான் போயிருக்கிறேன் கிட்டத்தட்ட பதினஞ்சு முறை வந்து என்னோட டீம்ல கூட்டு போயிருக்கிறேன். அப்புறம் எப்படி அத்தாரிட்டிவா இருந்திருப்பேன். இவருக்கு வந்து அவசியம் கிடையாது. ஆனா ஒரு பைய பிடிச்சிட்டு, கூலி பைய பிடிச்சிட்டு செருப்பு பிடிங்க செருப்பு பிடிங்கன்னாரு. இந்த மாதிரி கீழ் இறங்கி இவர்களெல்லாம் ஒரு என்னுடைய கஸ்டமரா நினைக்காம இந்த சிவாலயத்திற்கு வந்த யாத்திரியர்கள் இவர்களை செய்ய இவர்கள் செய்யக்கூடிய அத்தனை உதவிகளையும் ஒரு புண்ணியமான செயலுன்னு அவர் கருதுனதால தான் அந்த செயலை செய்ய முடியும் நான் பாக்குறேன். ஸோ அதனால இவர்கிட்ட வந்து நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் வந்து நான் வெளியில இருந்து தான் பார்த்துருக்கிறேன். நல்லா அருமையா இருக்கு. அடுத்து கிச்சன் டீம். இந்த கிச்சன் டீம் பொறுத்தவரை நான் உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு டீமா நான் பாக்குறேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு எனக்கு தெரியும் இந்த ரசம் அப்படின்றது வந்து என்னுடைய உணவுல பிடிக்காத ஒண்ணு. ஆனால் இந்த ரசம் மட்டும்தான் இந்த ஏழு நாட்களும் சாப்பிட்டேன். என் மிஸ்ஸஸ் சொல்லிட்டாங்க, இனிமேல் ரசம் உண்டு அப்படின்ட்டாங்க. ஸோ ரசம் சாதம் வந்து இவ்வளவு டேஸ்டா இருக்குமா அப்படின்றத வந்து நான் இந்த டூர்ல தான் கத்துக்கிட்டேன். ஸோ ரச சாதத்தை மட்டும் நைட்டு வந்து நான் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து என் லைஃப்ல இரவுல உணவு சாப்பிட்ற பழக்கம் எனக்கு இல்லை, எங்களுக்கே இல்லைன்னு வச்சுங்களேன். ஆனால் இரவு உணவு பார்க்க சாப்பிட்ட அந்த பழக்கமே எனக்கு இந்த ஒரு வாரத்துல ரொம்ப சிறப்பா இருந்தது. அந்த ஹேபிட் எனக்கு மாறிடுச்சு. ஸோ அதனால எனக்கு டைஜஸ்டிவ் ப்ராப்ளமும், அதாவது ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி நான் ஃபீலிங். ஏன்னா எனக்கு தெரியும், இந்த ஒரு வாரம் மட்டும் நாம் ஒரு மூணு நாள் வெளியே நம்முடைய அவருடைய செலவுலயே வெளியே சாப்பிட்டு இருந்தோம்னா அது எவ்வளவு ஹைஜீனிக் இல்லாமல் உடல் பாதிப்பு ஏற்பட்டுன்றது நிச்சயமா அதை உணர்ந்திருப்பீங்க. நம்ம எந்த டூர் நம்ம போனாலுமே நம்ம போனாலே எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஒரு அஞ்சு பேரை நம்ம வீட்டுல பெரியவங்களை கூட்டு போறது. ஆனா இங்க இவருக்கு ஒட்ட வர்ற அத்தனை யாத்திரிகளும் அறுபது வயதுக்கு மேல உள்ள பெண்களா தான் முக்கியமா இருக்கிறாங்க. ஸோ அதனால இவர்கள் எல்லாம் பத்திரமா ஒரு செல்ஃப் கேர் எடுத்து கொண்டு போற அந்த விஷயம் வந்து மிஸ்டர் அசோக் சார்ட்ட நான் ரொம்ப பிடிச்சதா பாக்குறேன். இந்த பொறுமையும் இன்னும் கொஞ்சம் அவருக்கு துணையா ஒரு சரியான நபரா தேர்ந்தெடுத்து ஒரு ஆல்டர்னேட்டிவா இந்த டூர்ல ஆர்கனைஸ் பண்ணாருன்னா இன்னும் கொஞ்சம் வர்றவங்களுக்கு அந்த பில்கிரிமேஜஸ்க்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும், அவருக்கும் கொஞ்சம் சிறப்பா ஒரு ஹெல்ப்பா இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஆசை. மற்றபடி டூரை பொறுத்தவரை எதுவும் குறை சொல்ற மாதிரி இல்லை.
என் பேர் மட்டும் தான் உங்களுக்கு தெரியாம இருக்க தவிர மற்றபடி I enjoyed everything everything enjoyed.
L I C.
ஏன்னா நான் வந்து அந்த வலியை அனுபவிச்சதுனால இந்த டூரை வந்து நான் என்ஜாய் பண்ணேன். Thank you friends.